மனதளவில் விஜயகாந்த் ஒரு குழந்தைதான் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் ஒருக்கம் நெல்லை மாவட்டத்தில் மழை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிவிட்டு சென்னையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வருகை தந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசியவர் அவர் தவசி படத்தில் அவருடன் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது விஜயகாந்த் இடத்தை நடிப்பில் வேண்டுமென்றால் பூர்த்தி செய்ய ஒருவர் வரலாம் ஆனால் அவரை போல ஒரு சிறந்த மனிதர் ஒருவர் வருவது கடினம் திரையுலகின் உச்சத்திற்கு சென்றபோதும் அதனை தலையில் ஏறாமல் பார்த்துக் கொண்டவர் ரஜினி கமல் போன்றோர் விஜயகாந்த் சொன்னால் கேட்பார்கள் பெரிய அரசியல் தலைவர்கள் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் வாங்கி எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றது என்பது சாதாரண விஷயம் அல்ல விஜயகாந்த் பார்க்கத்தான் கம்பீரமாக இருப்பார் ஆனால் பேசி பழகுவதில் மனதளவில் அவர் ஒரு தான் என உருக்கமாக தெரிவித்தார் விஜயகாந்தனாவே உங்களுக்கு வந்து அச்சமின்மையும் துணிவும் தான் அவர் எதுக்கும் பயப்பட மாட்டாரு நான் பார்த்து நெருக்கமா பழகிற வாய்ப்பு எனக்கு அந்த அவர் நடித்த தவசி படத்துல நல்ல உரையாடல் எழுதினேன் அப்ப அதுல அவர் கூட இருந்து பணி செய்கிற படப்பிடிப்பு தளங்கள்ல மனம் விட்டு பேசுகிற நிறைய வாய்ப்பு நம் பெற்றேன் அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா மணிவண்ணவங்களாம் நண்பர்களாக இருந்தபோது நாங்கள் திரைத்துறையில் இருக்கும்போது நட்பு இருந்தாலும் கூட நெருக்கமான பழக்கம் தான் எங்களுக்கு ஏற்பட்டது நம்ம பார்க்கும்போது தூரமாக பார்க்கும்போது அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு ஆட்கள் வரலாம் அவரை மாதிரி சண்டை போடக்கூட ஆட்கள் வரலாம் ஆனால் அவரை மாதிரி சிறந்த மனிதர் ஒரு வருவது ரொம்ப கடினம் அதுவும் திரையுலகில் இருந்து கொண்டு புகழின் உச்சிக்கு போய் வந்த பிறகு அது அந்த தலையில ஏறாம பார்த்துக்கிட்டாரு அந்த பார்த்துக்கிட்டார் எல்லாரோடமும் சமமா பழகிற ஒரு வாய்ப்பு ஒரு ஒரு மனிதர் திரையுலகில் இருந்தார் என்றால் அது அவர் தான் அதனால் அவர் என்ன சொன்னாலும் எல்லாருமே கேட்பாங்க ஐயா அண்ணன் கமல் அவர்களோ ஐயா ரஜினி அவர்களோ யாரா இருந்தாலும் அவர் கூப்பிடும்போது விஜயா விஜய் சார் இருந்தால் விஜய் விஜி அப்படின்னு எல்லாருமே பாசம் வச்சிருந்தது காரணம் அவர் எல்லாரையும் அதையே பாசத்தோடு அன்போடு நேய்ச்சது தான் காரணம் அவரை இழந்திருப்பது என்பது அது எப்படி பார்த்தாலும் அதை மனதை தேற்றிக் கொள்ள முடியல அது ரொம்ப இதாக இருக்குது அவர் மட்டும் இவ்வளோ நாள் ஒரு நலத்தோடு இருந்திருப்பாருன்னா தமிழர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே மாறி இருந்தது மாத்தினவர் தான் வந்து ஒரு முதல் தேர்தலே ஆறு விழுக்காடு தொற்று அப்போ பாராளுமன்றத்தில் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஏறி போகிறதுங்கிறது அதுவும் ஜெயலலிதா கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது பெரிய துணிச்சல் வேணும் அந்த அதனால தான் சொன்னார் அவர் துணிச்சலுக்காரர் பயப்பட மாட்டார் எது இருக்கும் கடுமையான உழைப்பு அது வெயில் மழை பனி பசி பட்டினி உறக்கம் என்பது மூணு நாள் நாலு நாள்லாம் தூங்காமையெல்லாம் நடிப்பார் அந்த இதெல்லாம் தமிழ் திரையுலகில் மத் எந்த நடிகருக்கு இருக்காது ஒரு இளைஞன் அவர் அதையெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த மனிதர் நல்ல மனிதர்னு ஒரு வார்த்தையில் அடக்கி விட முடியாது ஆகச்சிறந்த மனிதர் பெரிய பண்பாளர் எளிமையாக இருப்பார் படப்பிடிப்பில் போய் அவங்க கொடுக்குற பேண்ட் சர்ட்டை போடுவார வழியே மற்றபடி கதர் சட்டை கதர் வேஷ்டி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க ரொம்ப எளிமையாக இருப்பார் அது சாதாரணமாக சும்மா எல்லாரோட உட்காந்து சாப்பிடுறது சாப்பிட்றது பேசுகிறது அப்படி இயல்பான மனிதர் திரையில் பார்க்குற அந்த கம்பீரமான மனிதர் இல்லை ஆள் தான் அப்படி கம்பீரமாக இருப்பார் இல்லை உள்ளுக்குள்ளே ரொம்ப குழந்தையான ஒரு மனம் கொண்டார் அவர் அது இப்படி பார்த்தாலும் அது எப்படி இப்போ இயற்கை ஒரு பேரிடர் பேரழிவு நமக்கு தந்ததோ அவருடைய இழப்பும் ஒரு பேரிடரும் பேர் தான் நாம் இருபத்தொம்போது தேதி வரைக்கும் மக்கள் இந்த அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து உதவங்களுக்கு தான் வந்தேன் ஆனால் செய்தி எரிஞ்சோன்னா ரொம்ப மனசு இதாக இருந்துச்சு சரி உடனே அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு இப்போ நாலு மணிக்கு தானே அடக்கம் நம்ம ஓடிடலான்ட்டு கிளம்புச்சோம்